நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ மற்றும் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஆனால் இன்று என்ன செய்யணும்? சரி, முதல்ல விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற நிகழ்வு ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நிவர்த்தி செய்கிறதுக்காக நாம் அவ்வப்போது ஒவ்வொரு பஞ்சாங்க முறைப்படி ஒவ்வொரு திதி, நாள், நட்சத்திரம், கரணம், யோகம் இந்த விஷயங்களை சிறப்பான விஷயங்களில் தேர்ந்தெடுத்து அன்னைக்கு பூமிக்கு உண்டான அதிர்வலைகள், எந்த தெய்வத்தின் அதிர்வலைகள், எந்த கிரகத்தின் அதிர்வலைகள் ஆதிக்கமாக இருக்குமோ, மனிதர்களுக்கு சாதகமாக இருக்குமோ, அதை கணக்கிட்டு அந்த தெய்வத்தை வணங்கினால் பயன்கள் கிடைக்கும் என்றதை முன்னோர்கள் ஒவ்வொரு பண்டிகையும் அல்லது ஒரு முக்கிய நிகழ்வுகளும் அனுஷ்டானம் செய்கிறாங்க. அதுபோல் இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் சொல்லக்கூடிய இன்றைக்கி நீங்கள் பெருமாளை தாயாரையும் வணங்கினால் யாருக்கெல்லாம் எந்தெந்த பிரச்சனைன்னு போகிறீங்களோ அந்தந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். வணங்கும் முறை, ஒரு கற்பூரத்தை பெரிய கற்பூரமாக எடுத்து கோயில் கொடிமரத்துக்கிட்ட பலிபீடம் இருக்கும், அந்த இடத்துல கற்பூரம் ஏற்றுறதுக்காக வச்சுருப்பாங்க. மனசில் நல்லா வேண்டிக்கிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு பிரகாரத்தை 27 முறை சுற்றி வந்து பின்பு தாயாரையும் பெருமாளையும் நன்கு சேவித்த பிறகு உங்களுடைய குறைகளெல்லாம் சொல்லி இதை தீர்க்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அது உங்கள் குடும்பத்தில் உங்களோட தனிப்பட்ட விஷயங்கள் எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம். நன்றி.